நானே வானினின்று இறங்கி உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவன் என்றுமே வாழ்வான், அவன் என்றுமே வாழ்வான்.
நானே
எனது
உடலை உண்ணும் எவர் பசியை அறிந்திடார், என்றும் எனது குருதி பருகும் எவர் தாகம் தெரிந்திடார்.
பசியை என்றும் எனது பருகும் தாகம் தெரிந்திட.
நானே
வானினின்று இறங்கி உயிருள்ள உணவு,
இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டார், அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார்.
இதை யாராவது உண்டால் என்றுமே வாழ்வான், என்றுமே அழிந்து போகும்
உணவிற்காக உழைத்திட வேண்டாம், என்றும் அழிந்திடாத வாழ்வு கொடு
உழைத்திட அழிந்திடாத வாழ்வு கொடு உணவிற்கே உழைத்திட.
உழைப்பே. நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார்.
ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று செயின்ட் ஃப்ருக்தூசுஸ் பிராகா என்னும் புனிதர் நினைவு கூறப்படுகின்றார்.
என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். உமது பேரன்பில் நான் களி கூர்வேன், அக்களிப்பேன். உமது முகத்தின் ஒளி அடியேன் மீது வீசும்படி செய்யும். உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும்.
உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், ஒப்படைக்கின்றேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வாழ்வு தரும் உயிர் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் மக்கள் இயேசுவிடம், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல. வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I am the bread of life. யோவான் 6:35. வாழ்வு தரும் உணவு நானே. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேயர் விசுவாசிகளே, புனித தாமஸ் அக்வினாஸ், வானவர் உணவிது வழிநடப்போருக்கும் உணவாயிற்றே. வானவர் உணவிது வழிநடப்போருக்கும் உணவாயிற்றே. ஊனாய் உயிராய் உணர்வாய் என்றும் கலந்து தேனாய் அமுதமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் இருப்பவர் நீ.
நன்மை, நற்கருணை என்பது கிறிஸ்துவை நாம் வாங்குகிறோம், கிறிஸ்துவாக மாற, கிறிஸ்துவாக மாற்றப்பட. அப்பொழுது அந்த கிறிஸ்து என் ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து உன்னில் நீ என்றாக என்னில் நீ ஒன்றாக என்று ஒரு அருமையான பாடலை பாடுவோம். தேனாய் அமுதமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய், அடிக்கரும்பு நன்கு ருசிக்கும் சுவைக்கும் இனிப்பாயிருக்கும். அதிலிருந்து செய்யப்படுகின்ற வெல்லம் இனிப்பாயிருக்கும். தீங்கரும்பின் கட்டியுமாய். Impious ones wander in a circle, longing after something to gratify their yearnings, yet madly rejecting that which alone can bring them to their desired end, not by exhaustion, but by attainment. பக்தியற்றோர் தங்கள் விருப்பங்களை திருப்தி செய்ய சுற்றி சுற்றி வருகின்றனர். மாறாக எது விரும்பியதை இறுதியில் தருமோ அதை ஒதுக்கி விடுகின்றனர். அதை அடைவதை விட்டு களைத்து போகின்றனர். புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் ஓடி ஓடி செல்பவர்கள். ஒருத்தர் சொன்னாராம், நான் சீனாய் மலை மீது உச்சியில் ஏறி அங்கிருந்து 10 கற்பனைகளை படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீ அங்கே ஏறி படிக்க வேணாம், இங்கேயே அதை கடைபிடிக்கலாம். அதான் உண்மை. உள்ளத்தில் ஆண்டவரை தியானித்தால் போதுமானது. அதுதான் உள்ளத்தில் இருக்கின்ற இறைவனை இனம் கண்டுகொள்வது. புண்ணிய ஸ்தலத்துக்கு செல்றவங்களை பார்த்து ஒரு ஞானி சொன்னார், ஒரு பையில பாகற்காயை எடுத்து செல்லுங்கள். நீங்க போகிற புண்ணிய ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குளத்துல எல்லாம் நீங்களும் குளிச்சுட்டு இந்த பாகற்காயை ஒரு முக்கு முக்கி எடுத்துட்டு வாங்க. 2-3 இடத்துக்கு போன உடனே முக்கி எடுத்தோன்னே பாகற்காய் அழுகி நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. திருப்பி வர வரைக்கும் அவங்களால தாங்க முடியல, தூக்கி போட்டுட்டு வந்துட்டாங்க. ஞானி கேட்டார், எங்கே நீங்கள் எடுத்து போன பாகற்காய்? ஐயோ, அது ஒரு முடை நாற்றம், குடலை புடுங்கியது, ஆகவே தூக்கி எறிந்துவிட்டு வந்தோம். புண்ணிய தேத்திரத்தில் முக்கியதால் அந்த பாகற்காய்க்கு ஏதாவது புது வாழ்வு வந்ததா? மாற்றம் பெற்றதா? இல்லை. அதுபோன்றுதான் நாமும் புண்ணியத்தலங்களில் மூழ்கி எழுந்து வந்தால் நாம் சுத்தமாகி விடுவோம் என்பது அல்ல. மாறாக நம் உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். மனத்துக்கண் மாசிலநாதன். உன்னுடைய மனதிலே நீ மாசில்லாமல் இருந்தாயானால் அதைவிட சிறந்த பத்தரை மாற்று தங்கம் வேறு எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வேண்டும் என்றால் நாம் எல்லாம் மனிதர்கள், பலவீனம் உள்ளவர்கள், குறைபாடு உடையவர்கள். நிச்சயமாக அதில் மாற்று கருத்து இல்லை.
அந்த பலவீனத்தை, நம்மிடம் இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை, பாவங்களை கழுவி போக்குபவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அருட்சாதனங்களால், வார்த்தை வழியாக அவரை உணவாக பெறுகிறோம். அது வானவர் உணவிது, வழி நடப்போர் நமக்கும் அது உணவாயிற்று. அதை ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்தல் நிச்சயமாக நல்ல நிலையை தராது, ஆன்ம ஒரு உச்சத்தை தராது. என்னுடைய பங்கு அனுபவத்தில ஆண்கள் எல்லாம் பூசைக்கு வருவாங்க, நன்மை வாங்க மாட்டாங்க. பெண்கள் வருவாங்க, வாங்குவாங்க. ஆண்கள் அதை விட கம்மியாக தான் வருவாங்க. சரி, ஒரு 20 பேர் பூசைக்கு வந்தா 20 பேர்ல ஒருத்தர் 2 பேர் தான் வாங்குவாங்க. இந்த தாத்தாக்கள் கோயிலே குளமா இருக்காங்களே அவங்க தான் நன்மை வாங்குவாங்க, மற்றவங்க எல்லாம் நன்மை வாங்குறது இல்லை. பிறகு நான் விசாரிச்சேன், நன்மை வாங்க மாட்டேங்கிறீங்களே, பூசைக்கு வரீங்க. ஃபாதர், நாங்கெல்லாம் பாவிகள், அவரை வாங்குவதற்கு எங்களுக்கு தகுதி இல்லை. ஆகவே பாஸ்கா காலத்தில் பாவ சங்கீர்த்தனம் செய்து நன்மை உட்கொள்கிறது என்று திருச்சபை சொல்லுகிறது அல்லவா, அந்த நாள்ல பாஸ்கா காலத்துல மட்டும் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சு நன்மை வாங்குவோம், வருஷத்துக்கு ஒரு முறை, அவ்வளவுதான். மற்றபடி ஆண்டவரை வாங்குவதற்கு நாங்கள் தகுதி இல்லை. புரிந்து கொள்ள முடியாத ஒரு பக்தி, குருட்டு பக்தி. அது அல்ல, பாவிகளாகிய நம்மை தேடி வந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவரிடம் தகுதியாக வாங்க வேண்டும், அதற்கு மாற்று கருத்து இல்லை. அந்த தகுதி எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவரே நான் பாவி. ஒவ்வொரு திருப்பலியிலும் அதைத்தான் சொல்லுகிறோம், ஆண்டவரே இரக்கமாயிரும் துவக்கத்திலே. பிறகு இந்த நன்மை வாங்கும் பொழுது ஆண்டவரே உம்மை வாங்குவதற்கு நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்ற விவிலிய வார்த்தைகளை சொல்லி நம் உள்ளத்தை அந்த நேரத்தில் டெம்பரரி கிளீனினஸ், டெம்பரரி நம்முடைய உள்ளத்தை ஒரு டெம்பரரி விசா ஆண்டவரை வாங்குவதற்குத்தான் ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவரை பார்த்து இரக்கமாயிரும் நான் பாவி என்று சொல்லி துவக்க வழிபாட்டில் மன்னிப்பை கோருகிறோம். நன்மை வாங்குவதற்கு முன்னால் மறுபடியும் ஆண்டவரே நீர் என் உள்ளத்தில் வர நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை சொல்லும் போதும். இவைகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் இயேசுவை வாங்குவதற்கு நம்மை தகுதியாக்கிக் கொள்கிறோம். ஆண்டவரை வாங்குவதுதான் திருப்பலியினுடைய நிறைவு. எனவே அதை தவிர்ப்பது அல்ல. கனமான பாவம் இருந்தால் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்பது திருச்சபை நமக்கு வழி கொடுக்கிறது, வழிகாட்டுகிறது. அதை கடைபிடிக்க வேண்டும். The effect of our sharing in the body and blood of Christ is to change us into what we receive. கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்வதன் விளைவு எதை பெற்றோமோ அதுவாக மாற.
எதை பெறுகிறோம்? ஆண்டவருடைய திருவுடலை திரு ரத்தத்தை பெறுகிறோம். நாம் கிறிஸ்துவாக மாற வேண்டும். நாம் எதை உட்கொள்ளுகிறோமோ அதுவாக மாறுகிறோம். இப்ப ரொம்ப களைப்பா இருக்குது, ஒரு டீ காஃபி குடிக்கிறோம், புத்துணர்வு பெறுகிறோம். கொஞ்சம் ட்ரிங்க் அடிச்சா என்ன ஆகும்? மதி குறையும், தள்ளாடிட்டு போவாங்க. அதே போன்று ஆண்டவரை உட்கொள்கிறோமா, நாம் கிறிஸ்துவாக மாற வேண்டும். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். One bread that provides a medicine of immortality, the antidote for death, the food that makes us live forever in Christ, heals the body and soul, strengthens for our journey heavenward. நற்கருணையானது அழியாமைக்கு மருந்தாகவும், சாவிற்கு நச்சு முறிவு மருந்தாகவும், நித்தியத்திற்கும் கிறிஸ்துவில் வாழ வழிவகுக்கும் உணவாகவும், உடலையும் ஆன்மாவையும் குணமாக்கவும், விண்ணகம் நோக்கிய பயணத்தில் திடப்படுத்தவும் வழி செய்கிறது. ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, you are the bread of life. You alone can satisfy the hunger in my heart. May I always find in you the true bread from heaven, the source of life, nourishment I need to sustain me on my journey to the promised land of heaven. ஆண்டவராய் இயேசுவே, நீரே வாழ்வு தரும் உணவு, என் இதய ஏக்கங்களை தீர்ப்பவர் நீர் ஒருவரே. வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவாகவும், வானகம் நோக்கி எனது வழிப்பயணத்திற்கு வேண்டிய வாழ்வின் ஆதாரமாகவும் ஆற்றலாகவும் உம்மை உணர்வேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென். ஆமென்.
I am Let us pray. Look with kindness upon your people, O Lord, and grant, we pray, that those you are pleased to renew by eternal mysteries may attain in their flesh the incorruptible glory of the resurrection. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவிலார் மேல் மேல் ஒளிவதாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமேன்.
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமேன். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.